தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகராக விளங்கும் விஜய் தன்னுடைய அடுத்த கட்ட பயணமாக அரசியல் களத்திற்குள் நுழைந்திருக்கிறார். இதற்காக தன்னுடைய ரசிகர் மன்றங்களை விஜய் மக்கள் இயக்கமாக மாற்றினார். பின்னர் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் அரசியல் கட்சியை தொடங்கி மாணவர்களுக்கும் மக்களுக்கும் நலத்திட்ட உதவிகளை தொடர்ந்து செய்து வருகிறார். அதை தவிர அரசியல் தொடர்பான அறிக்கைகளையும் வெளியிட்டு வருகிறார். இதைத் தொடர்ந்து முழு நேரமும் அரசியலில் இறங்கும் வண்ணம் அவர் தாம் ஒப்புக்கொண்டிருக்கும் படங்களை முடித்துக் கொடுக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளார். இந்த நிலையில் கட்சியின் கொள்கைகள், நோக்கங்கள், செயல்பாடுகள், கொடி ஆகியன விரைவில் அறிவிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது அதை அறிவிக்கும் பொருட்டு கட்சியின் சார்பில் முதல் மாநாடு நடைபெறவிருக்கிறது. இந்த மாநாட்டை அடுத்த மாதம் நடத்த திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. முதல் மாநாட்டை எங்கு நடத்தலாம் என கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்லி ஆனந்த் கடந்த சில நாட்களாக தீவிரமாக ஆய்வு செய்து வருகிறார். இதற்காக பல்வேறு மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் செய்து தொண்டர்கள், கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். சில மாவட்டங்களில் இடங்களையும் ஆய்வு செய்தார். இந்த நிலையில் தற்பொழுது மாநாட்டை திருச்சியில் நடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். திருச்சியில் மாநாடு அல்லது பொதுக்கூட்டம் நடத்தினால் அது வெற்றியாக அமையும் என அரசியல் கட்சியை தொடங்கும் அனைத்து அரசியல்வாதிகளும் நம்புகின்றனர். இந்த நம்பிக்கையை பொய்யாக்காத வகையில் நடிகர் விஜய் தாம் தொடங்கவுள்ள தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியின் மாநாட்டை திருச்சியில் நடத்த உள்ளதாக தற்பொழுது தகவலானது வெளியாகியுள்ளது. முன்னதாக தமிழக வெற்றிக் கழக மாநாட்டிற்காக மதுரையில் இடம் பார்க்கப்பட்டது. அப்பொழுது பேசிய புஸ்லி ஆனந்த், தமிழக வெற்றிக் கழக மாநாட்டிற்காக இடம் பார்க்கப்பட்டு வருகிறது. இடம் தேர்வான பிறகு விஜய் முறைப்படி அறிவிப்பார் என்று அறிவித்திருந்தார். தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜய் கொடுக்கும் ஆலோசனையின்படியே அனைத்தையும் செய்து வருகிறோம் என்றும் அவர் ஆலோசனை இல்லாமல் எதையும் செய்ய மாட்டோம் என்றும் கூறினார். அப்பொழுது மதுரை ராசியான இடம், அரசியல் கட்சிகள் பல தொடங்கப்பட்ட இடம், தமிழக வெற்றிக் கழக மாநாடு மதுரையில் நடைபெறுமா என்ற கேள்விக்கு நீங்களே ராசியான இடம் என சொல்லிவிட்டீர்கள் என சிரிப்புடன் சூசகமாக மதுரை மாநாடு குறித்து கூறினார். இருப்பினும் அதுவும் இறுதியாகவில்லை என தெரிகிறது. தமிழ்நாட்டின் மைய பகுதியாக திருச்சி இருப்பதாலும் வரலாற்று சிறப்புமிக்க பல அரசியல் மாநாடுகள் திருச்சியில் நடந்திருப்பதாலும் திருச்சியை தேர்வு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. இதனையொட்டி அக்கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் புஸ்லி ஆனந்த் திருச்சி சிறுகனூர் பகுதியில் ஆய்வு மேற்கொண்டார். இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழக மாநாட்டிற்காக திருச்சியை தேர்வு செய்திருப்பதாகவும் இதிலும் இடம் கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாகவும் தற்பொழுது கூறப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் குறித்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த சீமான் அவர்கள், இடம் இல்லை, நாங்களும் அதை கவனிக்கிறோம், நானும் கஷ்டப்படுகிறேன். தமிழகத்தில் பெரிய கூட்டம் கூடும் அளவிற்கு இடம் இல்லை, மதுரையிலும் இல்லை, திருச்சியிலும் இல்லை. நாங்கள் வழியில்லாமல் ஜிகார்னாரில் பயன்படுத்தினோம். நான் பதினைந்தில் மாநாடு போடும் பொழுது தனியார் இடத்தை கெஞ்சி கேட்டு கதறி வாங்கினேன். அந்த இடத்திலும் காடு மண்டியிருந்தது, அதை சரி செய்தேன். அதுபோல் இதையும் சரி செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளார்.
தனியார் இடம் என்றால் என்ன நடக்கும் என்று தெரியும். அவரை எவ்வளவு மிரட்டுவார்கள் என்றும் தெரியும். ஒரு கல்லூரியில் போய் என்னை பேச விட்டீர்கள், பார்ப்போம். உளவுத்துறை உளவுத்துறை வரும். அவரை எதற்காக பேச கூப்பிட்டீர்கள்? அவர் என்னவெல்லாம் பேசுவார் தெரியுமா? அவர் ஏதாவது பிரச்சனைக்குரியதை பேசினால் நீங்கள் பொறுப்பேற்பீர்களா? இப்படியெல்லாம் கேட்டால் யார் பேச கூப்பிடுவார்கள்?